ஏன் ஆண்டவர் Jesus இந்த பூமியிலே அனுப்பினார் என்றால், ஏதோ பாவிகளுடைய பாவத்தை மன்னிக்கணும் என்பதற்காக மட்டும் அல்ல. அப்படிதான் கிறிஸ்தவத்தில் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இயேசுநாதர் பாவத்தை மாத்திரம் மன்னிக்கிறவர்னா மன்னிப்பு பெற்ற நிறைய பேர் திரும்ப பாவத்திலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இயேசுநாதர் எதற்காக பூமிக்கு வந்தார் என்றால், அவர் பாவங்களை மன்னிக்க மாத்திரம் வரவில்லை. இந்த அருமையான அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலன் அந்த வெளிப்பாடை எழுதுகிறார். பிதாவாகி தேவன் அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் நம்மை மாற்றும்படியாக Jesus வை இந்த பூமியில அனுப்பினார். பன்றி அது கழுவினாலும் சேற்றிலே புரளும் என்று சொல்லி, அப்ப பாவத்தில் விழுந்த இருந்த நிலை அது மாதிரி ஒரு வேற சுபாவம். அது அதாவது ஆதாமின் சுபாவம்னு அதை சொல்லலாம். அதை எவ்வளோ கழுவி வச்சாலும் திரும்ப அது சேற்றுக்கு தான் போகும். பாவத்தை தான் விரும்பும். பாவத்திலே தான் அந்த மனிதன் திரும்ப போவான், அதை அவன் விரும்புவான். அப்புறம் திரும்ப மன்னிப்பு கேட்டு வருவான், திரும்ப போவான், திரும்ப வருவான், திரும்ப போவான். ஆனால் Jesus வந்ததற்கு காரணம், நம் பாவங்களை இவர் சுமந்தார், மரித்தார், உயிர் தெழுந்தார். அதன் மூலமாக அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். அதை தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன், ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்கு உள்ளே இருந்தால், கிறிஸ்துவை விசுவாசிச்சா அவன் எப்படிப்பட்டவனா மாற்றப்படுகிறான் என்று சொல்லுகிறது. 17ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம், எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். இப்படி இருக்க,
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஹல்லேலூயா. உன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் எப்படிப்பட்ட சிருஷ்டி? ஏன் புது சிருஷ்டினா, பழைய சிருஷ்டி என்றது முதல் சிருஷ்டி ஆதாம். அவன் பாவத்தில் விழுந்தவன், விழுந்து போனவன். புது சிருஷ்டி என்றால் கிறிஸ்துவின் சாயலிலே அவர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். எங்க? நம்முடைய ஆவி. நம் மனுஷன், நான் ஒரு ஆவி, எனக்கு ஒரு ஆத்துமா உண்டு, நான் ஒரு உடலில் வாழ்கிறேன்.
Wave Beats Music.